இந்த மந்திரத்தை நம்ம நேற்றுக்கு கொடுத்துருந்த பதிவு பாருங்கள், அதில் ஒரு எந்திரம் கொடுத்துருப்பேன். அந்த எந்திரத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தில் வரைஞ்சிக்குங்க. ஒரு கருப்பு மார்க்கரை வச்சோ ஒரு பேனா வச்சோ நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தில் வரைஞ்சிட்டு அந்த நாலு மூலைக்கு வந்து எதிரியுடைய பேர் வந்து எழுதிக்கணும். இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மயானத்தில் எடுத்து அந்த கறித்துண்டு கறித்துண்டு எடுக்க முடிந்தால் எடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா மயான சாம்பல் ரெண்டில் ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வேப்பெண்ணெய் விட்டு குழைத்து, வேப்பெண்ணெய் விட்டு நல்லா மை மாதிரி குழைத்து இந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து நீங்கள் பூசிக்கிங்க. இது வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் எங்கே வேணாலும் செய்யலாம், இங்கே தான் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. வீட்டிற்கு வெளியில் எங்கே வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி வந்து எலுமிச்சம்பழத்துக்கு அந்த கறித்துண்டும் அல்லது சாம்பல் இது கூட வந்து வேப்பெண்ணெய் மிக்ஸ் பண்ணி கலந்துக்கிறீங்க. மை மாதிரி அரைச்சி எலுமிச்சம்பழத்து மேலே பூசிக்கிறீங்க. சரிங்களா? எதிரியுடைய பேர் எல்லாம் எழுதுகிற மாதிரி பூசிக்கிறீங்க. பதினோரு ஆணி அல்லது பதினோரு குண்டூசி இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மந்திரம் சொல்லிக்கொண்டே, சரிங்களா, மந்திரம் சொல்லிக்கொண்டே வந்து பதினோரு ஆணியும் குத்தணும். மொத்தமாக வந்து நூற்றி எட்டு முறை மந்திரம் சொல்லணும். நூற்றி எட்டு மந்திரம் சொல்லும்போது நீங்கள் எப்போ வேணால் ஒவ்வொரு ஊசியாக எடுத்து எடுத்து குத்திக்கிட்டே வரணும். அதாவது ஓம்